மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. கிரிக்கெட் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான ஒரு தினமாக மாறியிருக்கிறது நேற்றைய தினம். ஐசிசி சாம்பியன்ஸ் உலகக்கிண்ண போட்டிகள் பாகிஸ்தானில் ஆரம்பமாகிறது. அந்த போட்டித் தொடரிலே ஏ குழுவின் முதலாவது போட்டியாக பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்துக்கு இடையிலான போட்டி நேற்றைய தினத்தில் கராச்சியில் ஆரம்பமாகின்றது. போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த பாகிஸ்தான் அணி முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தெரிவு செய்தது. ஆகவே பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரை சொந்த அணி விளையாட காரணமாக பலமான அணியாக களம் இறங்கியிருந்தது. அதன் பின்னதாக நியூசிலாந்து அணி ஆடுகளம் நுழைந்திருந்தது. துடுப்படுத்தாடுவதற்காக முதல் மூன்று விக்கெட்டுகள் கிளிம் கொன்வே பத்து ஓட்டங்கள் மற்றும் வில்லியம்சன் ஒரு ஓட்டம், டெரல் மிச்சல் பத்து ஓட்டங்கள் என அடுத்தடுத்து விக்கெட்டுகள் மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி இந்த நியூசிலாந்து அணி பதினாறு தசம் இரண்டு பந்து வீச்சில் எழுபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி இருந்தது. நான்காவது விக்கெட்டுக்காக will young மற்றும் நேத்தன் லயன் ஆகிய இருவரும் சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை காட்டியிருந்தார்கள். இவர்களுடைய நான்காவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டமானது நூற்று பதினெட்டாக மாறியிருந்தது. இதில் will young நூற்று பதிமூன்று பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் பன்னிரண்டு, ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக நூற்று ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார். சதத்தையும் கடந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ஐந்தாவது விக்கெட் இணைப்பாட்டமாக லதம் மற்றும் கிளான் பிப்ஸ் ஆகிய இருவருக்கிடையில் எழுபத்தி நான்கு பந்துகளில் நூற்று இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் விரைவாக அதிரடியாக பெறப்பட்டிருந்ததும் நியூசிலாந்து அணிக்கு ஒரு வரப்பிரசாதமாக மாறியிருந்தது. இதில் கொன் இதில் பிலிப்ஸ் முப்பத்தொன்பது பந்துகளில் அதிரடியாக நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் நான்கு இடங்களாக அறுபத்தொரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நெத்தன் லதம் சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை காட்டியிருந்தார். நேற்றைய தினத்தில் ஆறாவது சதத்தை பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. அவருடைய துடுப்பாட்டத்தில் நூற்று நான்கு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் பத்து, ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காது நூற்று பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளிலிருந்து முன்னூற்று இருபது ஓட்டங்களை நியூசிலாந்து அணி பதிவு செய்து கொண்டது. பாகிஸ்தான் பந்துவீச்சில் நசீம் ஷா மற்றும் அர்ஷி ஹரிஸ் ராவ் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் மற்றும் ஹர்பர் அஹ்மத் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தனர். பாகிஸ்தானியை பொறுத்தவரை சொந்த மணி விளையாடாத காரணமாக முன்னூற்று இருபத்தொரு ஓட்டங்களை இலகுவாக அடைந்த இந்த வெற்றி இலக்கை அடைவார்கள் என்ற அடிப்படையில் நேற்றைய போட்டி ஆரம்பமாகின்றது. என்றாலும் இருபது தசம் ஐந்து பந்து வீச்சில் அறுபத்தொன்பது ஓட்டங்களுக்கு முதல் மூன்று விக்கெட்டுகளை இழந்து ஓட்டங்களை பெறுவதில் சிரமமாக இருந்த வேளையில் பாபர் அசாம் நான்கு ஓட்டங்கள் ஆறு, ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக அறுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சல்மா ஹாக் இருபத்தெட்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஆறு, ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களையும், குஷித் ஷா நாற்பத்தொன்பது பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் பத்து, ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக அறுபத்தொன்பது ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்திருந்தன. அதன் காரணமாக நாற்பத்தி ஏழு தசம் இரண்டு பந்து வீச்சில் சகல விக்கெட்டுகளும் இழந்து இருநூற்று அறுபது ஓட்டங்களை மாத்திரமே பாகிஸ்தான் அணியால் பெற முடிந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகவே இந்த போட்டியில் அறுபது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது நியூசிலாந்து அணி. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நியூசிலாந்து அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் தொடரை கைப்பற்றியிருந்ததும் அவர்களுக்கு இந்த தொடரில் வலு சேர்த்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்து பந்துவீச்சில் வில்லியம் வார்க் மற்றும் மிச்சல் சாட்னர் தலா மூன்று விக்கெட்டுகளையும், மாட் ஹென்ரி இரண்டு விக்கெட்டுகளையும், மைக்கேல் பிரேசர் மற்றும் நேத்தன் ஸ்மித் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு சதத்தை பெற்றுக் கொடுத்த லாத்தம் இந்த போட்டி நாட்டு நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகிய மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.